செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர தடையில்லை, அமைச்சரை டிஸ்மிஸ் செய்ய ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை என உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. நம்முடன் பல்வேறு பார்வைகளை முன்வைப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் இணைகிறார். வணக்கம் திரு தராசு ஷ்யாம், எப்படி பார்க்குறீங்க?
உச்சநீதிமன்றத்தின் கருத்து சரிதான். அதாவது அரசியல் சாசனப்படி முதலமைச்சருக்குத்தான் ஒரு அமைச்சரை நியமிப்பதற்கு நீக்குவதற்கு உரிமை இருக்கிறது. நிச்சயமாக ஆளுநருக்கு அது கிடையவே கிடையாது. இதே ஆளுநர் செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சரவையிலிருந்து நீக்க சொல்லி சில மாதங்களுக்கு முன்பு ஒரு தாக்கீது பிறப்பித்து பிறகு தானே அந்த தாக்கீதை சில மணி நேரங்களிலேயே திரும்ப பெற்றுக் கொண்டதையெல்லாம் நாம் அறிவோம். ஆனால் எனது பார்வை என்னவென்றால், ஒரு அமைச்சர் துறையில்லாத அமைச்சராக நீடிப்பது என்பது அரசியல் சாசனத்தின் அந்த உட்கருத்துக்கு அது முரணானதா இல்லையா என்பதுதான். அரசியல் சாசனத்திலே வரிகள் இல்லை. ஆனால் பொதுவாக சட்டம் என்பது வரிகள் மட்டுமல்ல, சட்டம் இயற்றுபவர்களின் நோக்கம், அதுதான் சட்டம். Intention of the law maker is more important than the law itself. இதுதான் இதோட வியாக்கியானம். அந்த வகையில் துறையில்லாத அமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள். போன அதிமுக ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். இதற்கு முன்பு மறைந்த திரு முரசொலி மாறன் அவர்கள் வாஜ்பாய் அமைச்சரவையில் அமைச்சராக அவர் உடல்நலம் சரியில்லாத போது இருந்திருக்கிறார். பல உதாரணங்கள் இருக்கின்றன. ஆனால் பொதுவாக ஜனநாயக அமைப்பிலே துறையில்லாத அமைச்சர் என்றால் அந்த அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பு அதிலே முரண்படும். எல்லா அமைச்சரவைகளுக்கும் கூட்டு பொறுப்பு இருக்கிறது. அமைச்சரவை எடுக்கிற முடிவுகளுக்கு எல்லா அமைச்சர்களும் பொறுப்பானவர்கள். அப்ப துறையில்லாத அமைச்சர் பொறுப்பாக முடியாமல் போய்விடும். இந்த இடத்திலே தான் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அறிவுறுத்தல் மாதிரி, அறிவுறுத்தல் கூட சொல்ல முடியாது, ஒரு கருத்துரை மாதிரியான சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தது. இது ஒரு டிராவஸ்டி, இது முரணான விஷயம். துறையில்லாத அமைச்சர், அதை செந்தில் பாலாஜி என்று அவர்கள் சொல்லவில்லை, துறையில்லாத அமைச்சர் என்கிற அந்த நீட்டிப்பு சரியல்ல என்கிற மாதிரி கருத்து தெரிவித்திருந்தது. ஆனால் எந்த கட்டளையும் பிறப்பிக்கவில்லை. அப்படி கட்டளை பிறப்பிக்கிற அதிகாரமும் யாருக்குமே கிடையாது. முதலமைச்சரின் முடிவுதான் இதில் இறுதியானது. ஆனால் எனது கருத்து என்னவென்றால், துறையில்லாத அமைச்சராக ஒருவர் நீடிப்பது என்பது ஜனநாயகத்திற்கு அவ்வளவு சிறப்பு சேர்க்காது. ஒன்று, செந்தில் பாலாஜி அவர்களுக்கே அவருக்கு பிணை பெறும்போது பெரிய சிரமமாக இது இருக்கும். ஏனென்றால் பிணையை எதிர்க்கும் போது அரசு தரப்பு வைக்கிற வாதமே, இவர் வெளியே விட்டால் விசாரணையின் போக்கை மாற்றி விடுவார், ஏனென்றால் இவர் அமைச்சராக இருக்கிறார், இதைத்தான் ஒரு வாதமாக வைப்பார். செந்தில் பாலாஜி அவர்களின் நலனுக்கும் அது ஏற்றது அல்ல என்பதுதான் என் கருத்து.
ஆளுநர் அன்னைக்கு எடுத்த நடவடிக்கை அவர் சார்ந்த கருத்தாளர்கள் சொல்லும் பொழுது கைது, அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டாலே அவர் குற்றம் செய்தவர் என்பது நிரூபணமாகிவிட்டது, அவர் பதவியிலிருந்து இறங்கணும் அப்படிங்கிறத சொன்னாங்க. இப்போ அதெல்லாம் அடித்திருக்கிறதா உச்சநீதிமன்றம்?
கண்டிப்பாக அது மிக தவறான கருத்து. அதாவது நமது நீதி பரிபாலன கோட்பாடின்படி ஒருவர் குற்றவாளி என்று நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படும் வரை அவர் நிரபராதி தான். எனவே செந்தில் பாலாஜி எப்போது தகுதி பெறுகிறாரோ அப்போதுதான் அவருக்கு தகுதி இழப்பு ஏற்படும். தகுதி இழப்பு என்பதே மூன்று வகைகளிலே ஏற்படுவது. ஒன்று, நமது அரசியல் சாசன தகுதி இழப்பு.
இன்னொன்று சபாநாயகர் ஏற்படுத்துகிற 10வது அட்டவணை தகுதி இழப்பு, மூன்றாவது தண்டனை தகுதி இழப்பு. தண்டனை தகுதி இழப்பு வந்து நமது ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட் தேர்தல் சட்டத்தின்படி ஏற்படுவது மட்டும்தான் அது ஏற்படும். அதை தாண்டி வேறு வழியே இல்லை. அதுலேயும் சில ஷெடியூல்டு அஃபென்சஸ் இருக்கிறது, அதற்குள் தான் போக முடியும். உதாரணமாக ராகுல் காந்தியின் தகுதி இழப்பு அவதூறு வழக்கு. அவதூறு வழக்கு அந்த ஷெடியூலில் இல்லை. இருந்தாலும் வெறும் தண்டனை என்பதை மட்டும் வைத்து அவசர அவசரமாக தகுதி இழப்பு தரப்பட்டது. உச்சநீதிமன்றம் அதற்கு வந்து தடை கொடுத்தது. இதெல்லாம் பார்த்த வரலாறு தான். எனவே செந்தில் பாலாஜிக்கு எந்த தகுதி இழப்பும் கிடையாது, ஆளுநருக்கு சொல்கிற உரிமையும் கிடையாது. ஆளுநர் வர்சஸ் முதல்வர் என்கிற அந்த உரிமை போராட்டத்திலே இது முதல்வர் தரப்புக்கான வெற்றியாகத்தான் பார்க்கப்படும். அந்த முதல்வர் தரப்பு இதை ஒரு கொண்டாட்டமாகத்தான் பார்க்கும். அதெல்லாம் சரிதான். எனது கருத்து வந்து செந்தில் பாலாஜியின் பிணை பெறுகிற நலனுக்கு இது இருக்காது. தொடர்ந்து அவர் எவ்வளவு நாள் சிறையில் இருப்பார், அது ஒரு தனி மனித சுதந்திரத்தை வேறு பாதிக்கிறது. பர்சனல் லிபர்ட்டி என்பதைத்தான் நாங்கள் வழக்கறிஞர்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்கிறோம். கடைசியாக அவர் ஒரு வருடம் கழித்து வெளியே வந்து குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்டால் அந்த ஒரு வருடம் அவர் சிறையிலே கழித்த காலம், அவருக்கு அதில் ஏற்பட்ட அரசியல் இறக்கம், இதற்கெல்லாம் என்ன இழப்பீடு தர முடியும் நம்ம? இப்படியான ஒரு உதாரணமாக செல்வ கணபதி அவர்கள் இன்றைக்கு அவர் குற்றமற்றவர் என்றாகிவிட்டது. 2 வருடம் வந்து அவர் சந்தித்த அவமானங்கள், அரசியல் ரீதியாக ஏற்பட்ட பின்னடைவு, இதெல்லாம் ஈடு செய்ய முடியாத இழப்பாகி விடுகிறது அல்லவா? அதைத்தான் நாங்கள் எல்லாம் எப்போதுமே திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.